சார் வணக்கம் சார், Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா நிறைய வண்டி வந்துக்குது. ஆடின மணித்தில் 250 வண்டி விற்று காட்ட சொன்னேன். இன்னும் ஒரே வண்டி தான் பேலன்ஸ் இருக்குது. இன்னும் 2 நாள் டைம் இருக்குது. அதை பார்த்தா 2 வண்டி போயிடும் இன்றைக்கி. ஏன்னா வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிடறாங்க, கணக்கு டேலி ஆகிடும். உண்மையாக உங்கள் ஆதரவுனால இன்னும் மேல் மேலும் வளரணும். சில 2 முக்கியமான விஷயம் சொல்கிறேன், வீடியோ பார்த்துனே வாங்க தொடர்ந்து. அருமையான வண்டி டிசைர் வந்துக்குது. பிடி ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். இன்னும் அதிரடி வேலையை நிறைய குறைக்க போகிற வண்டிகளை குறைச்சி குறைச்சி கொடுக்க போகிறேன். வந்து எடுத்துன்னு போங்க, ஓனுண்டுங்க சார். 2016 17 ரிஜிஸ்டர், 2 ஓனரில், சிங்கிள் ஓனர், ஒரே owner. Swift Dzire diesel VDI, சரியான வண்டி சார். வண்டினா வண்டி தரமாக நேற்று தான் எடுத்து வந்தாங்க. வண்டி கஸ்டமர் விட்டாங்க. எடுத்து விட்டுட்டு நேராக நான் வீட்டுக்கு போயிட்டு இதெல்லாம் போயிட்டு இப்போ தான் வந்தேன் நான். அவ்வளோ அருமையாக வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு 6 ரூபா 6 ரூபா ஸ்விஃப்ட் டிசைர் போயின்னு இருக்குது. என்ன 6 ரூபா சொல்லி 5-6 சொன்னேன். 5-6 ரூபா கிடையாது, 5.25 கிடையாது, 5 ரூபாயும் கிடையாது, 4.90 கிடையாது. வெறும் 4,75,000 சுகுராக குத்தலாம் சார். யாருன்னா குத்துட்டும் பார்க்கலாம். 16 17 லிஸ்ட்டு தயவுசெய்து குறைச்சிடாதீங்க. அவங்க 5 ரூபா 5.25 ரூபா கேட்குறாங்க, 4.75 தான் ஆகும். குறைச்சிடாதீங்க, நல்லாயிருக்கும். லோன் வாங்கினா 5 லட்சம் சுகுராக கொடுக்கலாம். இந்த வண்டி பாருங்க, 13 மாடலு, 2 ஓனரு. ஃபஸ்ட்டு 3,000 ரூபா போட்டிருந்தேன், அப்புறம் 3.25 ஆக்கினேன், அப்புறம் 3 ரூபா ஆக்கினேன், 2.90 சொல்லிக்கிறேன். வெறும் 2,85,000 சுகுரா குத்தலாம். 13 மாடல், 2 ஓனரு. உண்டாய் வெர்னா பாருங்க, சரியான வண்டி. 2012 13 ரிஜிஸ்டர், டீசல் வண்டி. இதுவும் டீசல், இதுவும் டீசல், இதுவும் டீசல். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2,55,000 கேட்குறாங்க. ஒரு 2,45,000 சுகுரா குத்தலாம். அருமையாக இருக்கா வெர்னா. இது ஒரு இன்டில் மட்டும் சுற்றி காமிச்சிரு, ஏன்னா தனியாக போட முடியாது. இது அப்படியே போகிறோம். சூப்பராக வண்டி, இன்னும் பெயிண்ட் ஆகாத வண்டி. சஸ்பென்ஸ் வேலேருந்து சீட் கவர்லேருந்து இன்டிலேருந்து அருமையாக இருக்கும். அருமையான டிசைரு, விட்றாதீங்க. லோன் வேணால் 5 லட்சம் லோனே வாங்கலாம் இந்த வண்டிக்கு. இந்த வண்டி பாருங்க, சொல்லிட்டேனே சரி மறுபடியும் பாருங்க. நீங்கள் ஃப்ரூட்டிக்கு வரணும் சார், நல்லா இருக்கும் வண்டி. உள்ள சீட் கவர் இதையும் காமிச்சிரு. சீட்டு கீட்டெலாம் சூப்பராக வண்டி. 2.75 கேட்குறாங்க. கிட்ட வாங்கினாக்கா ஒரு 2.55, 2.45 பண்ணலாம். இந்த பொலிரோ வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிடறாங்க. வோல்க்ஸ் வேகன் போலோ 13 மாடல், 2 ஓனரு, டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் 3.25 ரூபா கேட்டு 3.10 கேட்குறாங்க. 2.90 சுகுராக குத்துடலாம். இந்த பொலிரோ பாருங்கள், 2008 மாடல், 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ஸ்கார்பியோ. பொலிரோ அதுதான் பொலிரோ, ஸ்கார்பியோ. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 3 ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க. 2,75,000 சுகுராக குத்தலாம். கிட்டத்தட்ட 25,000 வண்டியில் கம்மி இந்த வாரத்துக்கு சார். அதாவது பசங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறதுன்றது, பசங்களை பெற்று எடுக்கிறத விட பசங்களை படி படின்ற டார்ச்சரு, வீட்லேயும் டார்ச்சரு, ஸ்கூல்லேயும் டார்ச்சருன்ற மாதிரி பசங்களை கொஞ்சம் ரொம்ப இது பண்ணுது சார். போன வாரம் நடந்த ஒரு சின்ன ஒரு டாக்டரு, பல் டாக்டர், அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பையன் வந்து ஒரே பையன் படித்து என்ன மாதிரியே வரணும் என்ன மாதிரி சொல்லி சொல்லி பண்ணாங்களே, இதுக்கே பயந்து பையன் வீட்டில் அவங்க ஆயா வீட்டில் இருந்தாப்புல கிளினிக்கு கீழே நடத்திக்கிறாங்க. மேலே பார்த்தா அந்த பையன் தூக்கு மாட்டி செத்துட்டான் போன வாரம். என்ன பண்ணி பாருங்கள். அதனால் படிக்க சொல்ல பசங்களை வந்து ரொம்ப இது பண்ணாத, ப்ரெஷர் பண்ணாதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. அவனுக்கு என்ன கோச்சிங் பிடிக்குதோ அந்த கோச்சிங்க்கு கற்றுக்கிட்டோம். பையன் இறந்தே போயிட்டான். அது ஒரு அசம்பாவிதம். இதே எங்கள் ஊருக்கு மேலான ஒரு ஊரில் பாருங்கள், அது ஒரு அசம்பாவிதம் பாருங்கள். பையன் நல்லா படித்து பாஸ் ஆகிட்டான். பாஸ் ஆகிட்டான்னு சொல்லிட்டு அப்பங்காரன் என்ன பண்ணால் ஒரு டூர் வாங்கி கொடுத்தான். வாங்கி கொடுத்துட்டு எதிர் போனால் ஒரு ரெண்டு மாட்டின்னு ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாப்புல. 3 நாள் ஆச்சு. அவங்க சொந்தமாக இடம் வாங்கி கொடுத்தா, என் பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு இடம் வாங்கி கொடுத்து அந்த இடத்துல பொச்சி வச்சிட்டாப்புல. பொச்சிட்டு பிறண்டு பிறண்டு 3 நாளாக சாப்பிடக்கூடாமல் அந்த சமாதி விட்டே வெளியே வரல அவர். அங்கேயே இருந்துக்கிறார் பாவம், என் பையன் என் பையன் சொல்லிட்டு பாருங்கள். 3 நாளாக தொடர்ந்து இது பண்ணுறாரு. எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். பிள்ளைகளை ரொம்ப ஃப்ரீயாக விடுங்க. நேற்று போய் இதுவே பயந்துன்னு போய் ஐயோ பசங்களை படிக்க பயமாகுது. நம்ம படிக்கணும்னு நம்ம ஆசையாக சொல்கிறோம், போன உயிர் திரும்பி வராத பொழுது. அவன் 4 புள்ள 5 புள்ள பெற்றின போல ஒரு புள்ள போச்சுன்னா கஷ்டமாகுது. அட ஒரு புள்ளைன்னா அது ஒரு புள்ள தானே. அதனால் நம்ம வந்து ரொம்ப கண்டிஷன் பண்ணாதீங்க, ஃப்ரீயாக விடுங்க பசங்களை, நல்லா இருப்பா. அடுத்து பாருங்க வெஸ்டா பாருங்க, 2003 மாடலு, 2027 பேப்பர் கரண்ட்டு, 2 ஓனரு, இன்சூரன்ஸு, எஃப்சி, 4 டயரு, பம்பரு, கேரு எல்லாமே இருக்கு. 1,65,000 கேட்குறாங்க. 1,55,000 சுகுராக குத்தலாம். ஸ்கூல் ட்ரிப்புலாம் சூப்பராக கற்றுங்க. இந்த ஈகோ பாருங்கள், சேல்ஸ் ஆயிடுச்சு. இது அட்வான்ஸ் ஆயிடுச்சு மணிதா, அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ரெனால்டு ஃபல்ஸு பாருங்கள், 2012 மாடல், 2 ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 2.25 லட்சம் கேட்டு 2 ரூபா கேட்குறாங்க. 1,95,000க்கு டீசல் வண்டி, 12 13 ரிஸ்ட்டு, நல்லா இருக்க பட்டன் ஸ்டார்ட் வண்டி, டீசல் வண்டி பேசி எடுத்து தருவாங்க. ஒரு சென்னை கஸ்டமர் கேட்டுறாரு. 2010 மாடலு, 2 ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டீங்கன்னா 1,35,000 சுகுராக கொடுத்துடலாம். வாங்க மென்ன மென்ன பேசி எடுத்து தரேன்.
சுசுகி சியாஸு 2015 16 ரிஜிஸ்ட்ரு. கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 5,10,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன் சார். நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, அதே மாதிரி ஜிபே கிடையாது, நேரடியாக வாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த அட்வான்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. தயவுசெய்து அட்வான்ஸே பண்ணாதீங்க. ஒரு வண்டிக்கு அட்வான்ஸ் பட்டு நான் வாங்க மாட்டேன்னு சொன்னால் கேட்க மாட்டேன். என்கிட்ட அட்வான்ஸ் கொடுத்துட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு போகிறாரு. கொஞ்சம் காசை கட்டுறாங்க, நான் திரும்ப கஸ்டமர் கட்டு வந்துடுறேன். கட்டு பிறகு எனக்கு லோன் செட் ஆகலை, சிபில் செட் ஆகலை, எங்கள் வீட்டுக்காரம்மா இந்த இது ஆகலை, நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வானான்னு சொல்லிட்டு அந்த ரிட்டர்ன் காசை என்கிட்ட கேட்குறாங்க. ரிட்டர்ன் காசு கேட்கும் போது சார் போல கஸ்டமர் வானாண்டா சார் காசு கொடுன்னு கேட்டாக்கா, நீ கொடுத்த காசு நான் வீடு கட்டுறதுக்கு செங்கல் வாங்கி வச்சுக்கிறேன், சிமெண்ட் மூட்டை வாங்கி வச்சுக்கிறேன், மணல் வாங்கி வச்சுக்கிறேன், டிராக்டர் வச்சு வாரி போக சொல்லு. என்ன சொல்ல பதில் பார்த்தீங்களா? 3 மூட்டை சிமெண்ட்டுக்கு தான் டிராக்டர் வச்சு நீ ஏற்றி மூடு வந்துன்றாரு. என்ன சொல்வதுக்கு? 100 மூட்டை சிமெண்ட் மூட்டுக்குது, நீ குத்த துட்டுக்குது வந்து வாரி நீ ஏன் டிராக்டர் இடத்த காட்டுறவா, நீ ஏற்றுமா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்றாரு. என்ன சொல்வதுக்கு சொல்லுப்பாலாம், நம்ம எதுவும் சொல்ல. அதனால தயவுசெய்து அட்வான்ஸே வாங்க மாட்டேன், அட்வான்ஸாக கொடுக்காதீங்க. ஓனரு பணத்தோடு வாங்க சார். உனக்கு எனக்கு சார் மனசா போகுது கட்சியில், பின்ன துட்டு கொடுத்துரு என்ன தான் கேட்பீங்க, நீ அவங்கள கேட்க முடியும். அதனால் அட்வான்ஸே வேணாம், அட்வான்ஸ் யார்கிட்ட கொடுக்காதீங்க. அட்வான்ஸ் பண்ணி வியாபாரம் வேணாம், பணத்தோடு வா, கட்டாக காட்டு எத்தாரா இன்னும் குறைச்சி வாங்கலாம். அவங்க அந்த அளவுக்கு பேசும் போது நம்ம குறைச்சி நான் வாங்கி தரேன் சார். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்க சார். அதனால் வாங்க, பணத்தோடு வாங்க, எத்தார அட்வான்ஸ் வேணாம். சப்போஸ் அட்வான்ஸ் கிட்வான்ஸ் கொடுத்துட்டு துட்டு கேட்டினா அவங்க கிட்ட செங்கல் மூட்டை இருக்குது, அப்புறம் செங்கல் இருக்குது, சிமெண்ட் இருக்குது, மணல் இருக்குது, மூட்டை மாதிரி டைல்ஸ் ஒட்டுற டைல்ஸ் கடப்பாக்குள்ள இருக்குது, எடுத்து போக சொல்லிட்டாங்க வந்து லாஸ்ட்டாக. சப்போஸ் முடியலையா மூட்டை கட்டியாவது மணல் வாங்கி டூ வீலர் எடுத்து போக சொல்லிட்டாங்க. வேறு வழி கிடையாது, எடுத்து முடுங்க, அவ்வளோதான், வேற என்ன பண்ண முடியும். அடுத்து பாருங்க, ஹுண்டாய் i10 2012 model, 3 owner. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,95,000 சுகுரா குத்துருவாங்க சார். 1,85,000 குத்துலாம் சார். சார் 1.80 குத்துலாம் சார். சார் 1.70 குத்துலாம் சார். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். 2010 மாடலு, 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் பாஸ் பண்ணு. ஆனால் 2010 மாடலு, 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 1,95,000 சுகுரா தரலாம் சார். 2.25 சொல்லியிருந்தேன் சார், குறைச்சிடாதீங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து 1.80 85 கேட்டாங்க. 1,95,000 கொடுத்துடலாம். 10 மாடல் எடுத்துக்கலாம். இந்த வண்டி பாருங்கள், ஆட்டோமேட்டிக்கு. ஃபஸ்ட்டு பாருங்கள், டீசல் வண்டி 2010 மாடலு, 2 ஓனர், ஆட்டோமேட்டிக் டீசல் வண்டி. ஃபஸ்ட்டு 2.25 சொன்னாங்க, அப்புறம் 2 ரூபா ஆக்கினாங்க. 1,85,000 சொல்லிடுறாங்க. 1,75,000 சுகுரா கொடுத்துலாம். டீசல் வண்டி நல்லா இருக்க வண்டி, விட்றாதீங்க.
என்ன சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? கல்யாணத்துக்கு போயிருந்தியா? கல்யாணத்துக்கு போயிருந்தியா?
கல்யாணம் கல்யாணம் 2-3 நாள் ஆயிடுச்சு.
ஆ, 3 நாள் ஆயிடுச்சா? துட்டு வாங்கி செலவு பண்ணிட்டேன் மொத்தத்தையும். மொத்த துட்டு செலவு பண்ணிட்டியா? அடுத்து பாருங்க சார், அருமையான வண்டி சார் கியா. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா சார் இன்றைக்கி 24 லட்சம் 25 லட்சம் சார் இன்றைக்கி வண்டி. 2020 21 ரிஜிஸ்ட்ரு வண்டிலாம் செம்மையாக இருக்குது சார். அதாவது AC, power steering, power window, central lock, alloy wheel, tyre, sunroof எல்லாமே இருக்குது வண்டியில். டாப் மாடல் வண்டி. என்ன ஒன்றுனா 2 லட்சம் கிலோமீட்டர் ஓட்டுக்குது வண்டி. என்னன்னா ஸ்டேரிங் விட்டு இறங்கவே காணும். அவர் டாக்டர் வண்டி நல்லா இருக்குது வண்டி. ஆனால் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடுறாரு, எடுக்கலாம். வெறும் 10,50,000 சுகுராக குத்தலாம் சார். பாதி பாதி பாருங்க, 10 ரூபா கொடுத்துருவாங்க. 9.75 கொடுத்துருவாரு. எடுத்துட்டு போங்கண்ணா. அடுத்து பாருங்க, இந்த பல்ஸு பாருங்க. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 2,35,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசுறதுனா 13 மாடலு. இந்த i10 பாருங்க, 2007 8 ரிஜிஸ்டர் 2 ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 1,95,000 கேட்குறாங்க. 1.85 சுகுராக குத்துடலாம். அதே மாதிரி விஸ்டாவன் வந்து பாருங்க, 2010 11 ரிஜிஸ்டர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சார் 12 மாடல் சார். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 2.25 லட்சம் கேட்டு 2 ரூபாய் கேட்குறாங்க. 1.90 1.85 சுகுராக குத்துடலாம். அடுத்து பாருங்க, ஸ்கூட்டி பெப்பு சரியான வண்டி, 2013 மாடலு. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 23 ரூபா கேட்குறாரு சார். 25 கேட்குறாங்க, 23 ரூபா ஃபைன் நிற்கிறாங்க. வண்டி நல்லாயிருக்கும் பாருங்கள், TN 11. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பல்சர் பாருங்கள், 2019 40 ரூபாய்க்கு ஆகும், அது எடுத்துன்னு போங்க. இந்த எலக்ட்ரிக்கல் பைக்கு பாருங்கள், அதுவும் சேல்ஸ் தான். 25 ரூபாய், 25 கொடுத்தலாமா? 20 ரூபாய்க்கு கொடுத்துடலாமா? ஒரு CT 100 ஒன்று இருக்குது, ஒரு சூப்பர் எக்ஸல் ஒன்று இருக்குது, ஒரு யூனிகார்ன் ஒன்று இருக்குது. வாங்க எடுத்துங்க. இந்த புல்லட் எந்து இது சேல்ஸ் கிடையாது. இந்த சைக்கிளும் சேல்ஸ் கிடையாது. ஏன்னா எங்கள் வாட்ச் மாத்து எங்கள் ஏன்னா அதெல்லாம் போய் வர்றாரு, அதையும் கேட்டுட்டு போகிறீங்க. எல்லாம் வண்டிக்கு இது வாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும், விட்றாதீங்க. சந்தோஷமாக இருக்குது சார். நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இருங்க. பெத்த தாய் தப்புன்னு விட்றாதீங்க. அம்மா அப்பா பத்திரமா பார்த்துங்க, அவங்க நல்லா இருப்போம். இது ஆமாம் சார், பிள்ளைங்களை டார்ச்சர் பண்ணாதீங்க சார், வேணாம் சார். படிக்கிற சார், அவன் படிக்க சொல்ல படிக்கிற விட்டுருங்க சார். நல்லா அன்பாக படிச்சு போட்டேன் சார். டார்ச்சர் பண்ணாதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன். வேணவே வேணாம், நல்லா படிக்கிட்டோம். என்ன பண்ணுறது, ஆசை தான். நம்ம படிச்சாக்கா நம்ம தான் இப்படி கஷ்டப்பட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அவங்க சித்தப்பா வந்து சொல்கிறாரு, இது போல் எங்கள் அண்ணன் போய் இறந்துட்டாப்புன்னு சொல்கிறாரு. ஏன்னா நம்ம ஏன்னா படி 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 நம்ம அவங்க சாவச்சு போய் சேர்ந்தே போட்டான் அப்படின்னாங்க. ஏன்னா நான் நம்ம நீ படிச்சானு கேட்குறாரு, ஏன்னா நான் படித்தேன் கேட்குறாரு, என் தம்பி படிச்சாரா, இல்லை நான் தான் படிச்சேனே, இனி நல்லா ஒரு லெவலுக்கு வரல. ஆண்டவன் என்ன அங்கே எழுதி வச்சுனா அதான் நடக்கும்.
அதனால் ரொம்ப ப்ரெஷர் பண்ணாதீங்க குழந்தைங்கள. அண்ணா பார்த்துங்க. நான் கூட என் பையனோட சரிக்கிட்டு, டேய் உன்னால் என்ன படிக்கிறோ படுறான்னு, நல்லா படுறான்னு சொல்லுவோம். அதுதான் ஏன்னா நம்ம பட்ட கஷ்டம் பிள்ளைங்க படக்கூடாது அப்படின்னு நம்ம எண்ணத்தை நம்ம சொல்கிறோம். தப்பான முடிவு எடுத்துதுங்க அதுங்க, என்ன பண்ணுறது? அதனால் விட்றாதீங்க. எப்போ சொல்கிற மாதிரி நல்லது நினைங்க, நல்லது நடக்கும். பெற்றவங்களை மட்டும் விட்றாதீங்க சார். நல்லா கண்ணியமாங்க சார். எதை பற்றி நினைக்காது சார். நம்மளால் முடியும், வராது, போவாது, தெரியாதுன்ற வார்த்தை இருக்கக்கூடாது. ஒரு ஸ்கூல் போனால் படிக்கிறது போனால் கூட அவன் சந்தோஷப்பட்டு அவன் மனசுக்கு பட்டு படிக்கணும்னு மனசு வச்சு படித்தானா கண்டிப்பாக அவன் தான் சார் ஃபஸ்ட்டு. அப்பா அம்மா சொல்லி, அண்ணன் தம்பி சொல்லி, அக்கா அக்கா சொல்லி, யாரும் சொல்லி வரப்போதில்லை. அவனே முடிவு எடுத்து அவன் படித்தா நல்லா வருவான் சார். நல்லா சொல்லிட்டேன் பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து பாருங்கள், ஓம்னி பாருங்கள், 2005 மாடலு, எஃப்சி வந்து 27 வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. கேஸ் டேங்க் என்டாஸ்மெண்ட் இருக்குது. கஸ்டமர் 75 கேட்குறாங்க சார். அவங்க அதெல்லாம் கொடுத்தாரு. உனக்கு என்ன வேலைக்கு வேணும், நீ என்ன கேட்குற ரேட்டுக்கு எத்தும்பா சார், வந்து பணத்தோடு வா. அது ரொம்ப கம்மியாக கேட்டாரு. உனக்கு என்ன வேலைக்கு வேணும் கொடுத்தேன்னா 50 ரூபாய் கேட்குறேன் சார். நான் 50 ரூபாய் கொடுத்து சொல்லிட்டாரு. உனக்கு என்ன வேலைக்கு வேணும் அதை மட்டும் கேளு வா. உன் சாய்ஸ் விட்டேன், நீங்கள் எடுத்து போங்க. நம்மளும் ஒலி மாதிரி ஓப்பன் டைப் தான் சார். போ சார். அடுத்து பாருங்க, 2005 மாடலு, 2027 வரைக்கும் பேப்பர் கரெக்ட், ரெண்டே ஓனரு சார். டவேரா டாப் மாடல் வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2.25 லட்சம் கேட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணாரு, 2 ரூபாய் கேட்டாரு. சரி 1.90 கேட்டார் சார். 1.85, 1.75 சார். உனக்கு என்ன வேலைக்கு வேணும் சார், அத்தை கேளு சார், நான் தர்றேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம். எத்தும் போ சார், உன் வேலைக்கு கேட்டு எத்தும் போ சார். பணத்தை மட்டும் கட்டோட எடுத்துருவா. சப்போஸ் அட்வான்ஸ் போடுறேன் வந்து நாளைக்கு காலைல எடுத்துட்டு சொன்னால் பணத்தை கொடுத்துட்டாக்கா செங்கல் தான் கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னாக்கா சிமெண்ட் மூட்டை கிடைக்கும், டைல்ஸ் கல் கிடைக்கும், தான் கிடைக்கும். அதை எடுத்து போக சொல்கிறாங்க, பார்த்துங்க. அட்வான்ஸ் வேணாம் சார். அடுத்து பாருங்க, இந்த வண்டி பாருங்க, 2020 21 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர். ஃபஸ்ட்டு 5000 ரூபா போட்டிருந்தேன், அப்புறம் 5.25 ஆக்கினேன், 5 ரூபாய் ஆக்கினேன், 4.90, 4,85,000. வெறும் 4,75,000, 4,75,000 சுகுராக கொடுத்துடலாம் சார். சார் இன்றைக்கி 13 லட்சம் சார் வண்டி இன்றைக்கி ரேட்டு 13 லட்சம். லோனே 5 லட்சம் வாங்கலாம். வெறும் 4,75,000 கொடுத்துடலாம், சுகுராக கொடுத்துடலாம் சார். டாப் மாடல் தான் சார். எல்லாம் கஷ்ட காலம் சார், எல்லாம் பணம் இல்லை சார், எல்லாம் பாவம். எல்லாம் வந்து ஒரு ஆசை, கார் வாங்கணும்னு ஆசை வாங்கி போதுங்க, எல்லா பணம் கொடுத்துட்றாங்க. என்ன பாருங்க, இன்றைக்கி 23 லட்சம் அந்த வண்டி கியா 10 லட்சம் தராங்க. அதனால் புது வண்டி எடுக்கிறது பழைய வண்டி எடுத்துன்னு எவ்வளோ மேலு. அடுத்து பாருங்கள், லோகன் பாருங்கள், 2012 மாடல், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா
1,00,000
95,000 சொல்லியிருந்தேன், அப்புறம் 90 ஆக்கினேன். 1,75,000 சுகுரா குத்தலாம், விட்றாதீங்க. 2012 மாடலு, டீசல் வண்டி, லிட்டருக்கு 20 வரும் மைலேஜ். எத்துன்னு போ, நல்லா இருப்பீங்க. 13 மாடலில் 17 மாடலு டாட்டா இண்டிகா. இன்றைக்கி நம்பர் 1 இண்டிகானா டாட்டா இண்டிகா. ஃப்ளைட்டே கட்டிச்சு வண்டி சார். இன்றைக்கெலாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெளியெலாம் போனால் 1.5 ரூபா, 1.75 ரூபா, 1.5 ரூபா கிடையாது, 1.45 கிடையாது, 1,35,000 சுகுரா குத்தலாம் சார். எத்துன்னு போ சார், நல்லா இருக்கட்டும் சார். வெறும் 1,35,000க்கு 17 மாடலு யாருமே தர முடியாது. நல்லா இருப்போம், வாங்க, விட்றாதீங்க. ஏ சார், இன்றைக்கி ஒரு நாள் தான் ஆஃபரு.
இன்றைக்கி ஒரு நாள் தான் ஆஃபர் இருக்கும். ஒன்றே சொல்லுவாங்க.
அவங்க 1.80 சொல்லிக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு நாள் ஆஃபரு.
ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அதனால
ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமா சார்?
காலேஜ் ஃபீஸ் கட்டணும்.
காலேஜ் ஃபீஸ் கட்டணுமா? கட்டி மோட்டை வீடு 1,00,000 ரூபா. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் தான் ஆஃபரு, நாளைக்கு ஒரு நாள் ஆஃபரு.
இன்னைக்கு ஒரு நானாக்கா நாளைக்கு ஒன்றே முக்கால் வரும் சார்.
இன்றைக்கி ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள் டைமு. நாலு நாளைக்கு வந்தாலும் இது 1.75 ஆகிடும். சரவணன் ஏற்றிடும் வேலையை உஷாராக இருந்துங்க. ஓனர் திப்பு திப்புன்னு இருந்து வீட்டு வேலை சாமான் அக்கா கை இருந்தாலும் தூக்கி போட்டு தப்ப தப்ப வாங்க. மேஸ்திரி வேலை சேர்ந்தாலும் சித்தா வேலை சேர்ந்தாலும் அப்படியே போட்டு இடத்துல போட்டு அந்த ரோடே இருக்கும் திப்பு திப்புன்னு.
ஒரு ஒன்று இருக்கு, ஒன்று.
நாளைக்கு விட்டு 4 நாளைக்கு வந்தால் 1.75 போய்டும் சார். இருக்க வேலைலாம் விட்டு திப்பு திப்பு ஏறுவாங்க, பஸ் ஏறி ஓடிவாங்க திப்பு திப்புன்னு. ஒரு 1,35,000க்கு 17 18 ரிஸ்ட்டு யாருமே தர முடியாது சார்.
தமிழ்நாட்டில் யாரும்
தமிழ்நாட்டில் ஆந்திரா, கர்நாடகா, மலேசியா, துபாய், குவைத்தே போனது கிடையாது சார். நம்ம ஆள் நல்லா செய்கிறாங்க. 23 நம்பர் ரெண்டே ரெண்டு ஓனர் சார். வேலூர் நம்பரு, TN 23 number, ரெண்டே ஓனர் தான். நல்ல வண்டி தான். 17 மாடலு, 1,30,000. இன்றைக்கி ஒரு நாள் ஆஃபர், நாளைக்கு ஒரு நாள் ஆஃபரு.
இன்னைக்கு 85,000.
ஒரு 85,000 ஓடிக்குது. டீசல் வண்டி நல்லா குட் கண்டிஷன், விட்டுறாதீங்க. இருக்கு வேலை விட்டுருங்க தயவுசெய்து. எங்கேயும் போகிற வேலை செய்ய இருக்கு வேலை அப்படியே விட்டு ஓடியாருங்க. தப்ப தப்பன்னு வரைக்கும் வண்டி தூக்கி போய் தான் இருக்கிறீங்க சார்.
ஒரு நாள் ஆஃபர்.
ஒரு நாள் ஆஃபரு, ஒரு நாள் இது திங்கக்கிழமை இருந்து திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஆஃபரு. தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் வருத்தப்படாதீங்க, விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். சரியான வண்டி சார். நம்ம ஒரு பாய் சார், இந்த வண்டி சரியான வண்டி சார். ஃபஸ்ட்டு வந்து 1 ரூபா சொல்லி அப்போ 90 ரூபா கிடையாது. உனக்கு என்ன வேலைக்கு வேணும் அத்தை கேளு. அவர் கூட்ட வச்சு கம்மியாக கொடுத்துறது போங்க கேளு. டாப் மாடல் எவ்வளோ இருக்குது, வாயில் எவ்வளோ இருக்குது கேளு, வாய் எவ்வளோ இருக்குது கேளு. அவர் வாய் கூட்டார கேளு. அந்த வீடியோ பார்த்துட்டு என்ன கேட்பாரு தெரியல என்ன. அதனால் என்ன வந்து வாயில் வந்து கேளுங்க. 1 ரூபாய் கேட்டு 90 ரூபா சொல்லிக்கிறாரு. உனக்கு என்ன இருக்குது வாயில கேளு, வாயில் என்ன வந்து கேளு, எடுத்து குத்துறேன். நன்றி, வணக்கம் சார். அடுத்து பாருங்க, ஓம்னி பாருங்க, 2005 மாடலு, FC வந்து 27 வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. கேஸ் டேங்க் என்டாஸ்மெண்ட் இருக்குது. கஸ்டமர் 75 கேட்குறாங்க சார். அவங்க அதெல்லாம் கொடுத்தாரு. உனக்கு என்ன வேலைக்கு போகணும், நீ என்ன கேட்குற ரேட்டுக்கு எத்துமா சார் வந்து பணத்தோடு வா. அது ரொம்ப கம்மியாக கேட்டாரு. உனக்கு என்ன வேலைக்கு போகணும் கொடுத்தேன்னா 50 ரூபாய் கேட்குறேன் சார். நான் 50 ரூபாய் கொடுத்து சொல்லிட்டாரு. உனக்கு என்ன வேலைக்கு போகணும் அதை மட்டும் கேளு வா. உன் சாய்ஸை விட்டேன், நீங்களே எடுத்து போங்க. நம்மளும் ஒலி மாதிரி ஓப்பன் டைப் தான் சார். போ சார். அடுத்து பாருங்க, 2000 5 மாடலு, 2027 வரைக்கும் பேப்பர் கரெக்ட், ரெண்டே ஓனரு சார். டவேரா டாப் மாடல் வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2.25 லட்சம் கேட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணாரு, 2 ரூபாய் கேட்டார். சரி 1.90 கேட்டார் சார். 1.85, 1.75 சார். உனக்கு என்ன விலைக்கு வேணும் சார்? அத்தை கேளு சார், நான் தர்றேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம். எத்தும் போ சார், உன் வேலைக்கு கேட்டு எத்தும் போ சார். பணத்தை மட்டும் கட்டோட எடுத்துருவா. சப்போஸ் அட்வான்ஸ் போடுறேன் வந்து நாளைக்கு காலையில் எடுத்துட்டு சொன்னால் பணத்தை கொடுத்துட்டாக்கா செங்கல் தான் கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னாக்கா சிமெண்ட் மூட்டை கிடைக்கும், டைல்ஸ் கல் கிடைக்கும், தான் கிடைக்கும். அதை எடுத்து போக சொல்கிறாங்க, பார்த்துங்க. அட்வான்ஸ் வேணாம் சார். அடுத்து பாருங்க, இந்த வண்டி பாருங்க, 2020 21 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர். ஃபஸ்ட்டு 5,000 ரூபா போட்டிருந்தேன், அப்புறம் 5.25 ஆக்கினேன், 5 ரூபா ஆக்கினேன், 4.90, 4,85,000. வெறும் 4,75,000, 4,75,000 சுகுராக கொடுத்துடலாம் சார்.
13 மாடல், 13 லட்சம் வண்டி.
சார் இன்றைக்கி 13 லட்சம் சார் வண்டி, இன்றைக்கி ரேட்டு 13 லட்சம். லோனே 5 லட்சம் வாங்கலாம். வெறும் 4,75,000 கொடுத்துடலாம், சுகுராக கொடுத்துடலாம் சார்.
டாப் மாடல்.
டாப் மாடல் தான் சார். எல்லாம் கஷ்ட காலம் சார், எல்லாம் பணம் இல்லை சார், எல்லாம் பாவம். எல்லாம் வந்து ஒரு ஆசை கார் வாங்கணும்னு ஆசை வாங்கி போதுங்க, எல்லா பணம் கொடுத்துட்றாங்க. என்ன பாருங்க, இன்றைக்கி 23 லட்சம் அந்த வண்டி கியா 10 லட்சம் தராங்க. அதனால் புது வண்டி எடுக்கிறது பழைய வண்டி எடுத்துன்னு எவ்வளோ மேலு. அடுத்து பாருங்கள், லோகன் பாருங்கள், 2012 மாடல், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,95,000 சொல்லியிருந்தேன். அப்புறம் 90 ஆக்கினேன், 1,75,000 சுகுரா குத்தலாம், விட்றாதீங்க. 2012 மாடலு, டீசல் வண்டி, லிட்டருக்கு 20 வரும் மைலேஜ். எத்துன்னு போ, நல்லா இருப்பீங்க. 13 மாடலில் 17 மாடலு டாட்டா இண்டிகா. இன்றைக்கி நம்பர் 1 இண்டிகானா டாட்டா இண்டிகா. ஃப்ளைட்டை கட்டிச்சு வண்டி சார். இன்றைக்கெலாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெளியெலாம் போனால் 1.5 ரூபா, 1.75 ரூபா, 1.5 ரூபா கிடையாது, 1.45 கிடையாது, 1,35,000 சுகுரா குத்தலாம் சார். எத்தனை ரூபா சார், நல்லா இருக்கட்டும் சார். வெறும் 1,35,000க்கு 17 மாடலு யாருமே தர முடியாது. நல்லா இருப்போம், வாங்க, விட்றாதீங்க. ஏ சார், இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆஃபரு.
இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆஃபர் இல்லை. ஒன்றே சொல்லுவாங்க அவங்க.
அவங்க 1.80 சொல்லிக்கிறாங்க, இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபரு.
ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அதனால தான்.
ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமா சார், காலேஜ் ஃபீஸ் கட்டணுமா, கட்டி மோட்டை வீடு 1,00,030 ரூபா.
காலேஜ் ஃபீஸ் கட்டணும்.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் ஆஃபரு, நாளைக்கு ஒரு நாள் ஆஃபரு.
இன்னைக்கு ஒரு நாள்னாக்கா நாளைக்கு ஒன்றே முக்கால் வரும் சார்.
இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள் டைமு. 4 நாளைக்கு வந்தாலும் இது 1.75 ஆகிடும். சரவணன் ஏற்றிடும் வேலையை உசாராக இருந்துங்க. ஓனர் திப்பு திப்புன்னு இருந்து வீட்டு வேலை சாமான் அக்கா கை இருந்தாலும் தூக்கி போட்டு தப்ப தான் வாங்க. மேஸ்திரி வேலை சேர்ந்தாலும் சித்தா வேலை சேர்ந்தாட அப்படியே போட்டு எடுத்து போட்டு அந்த ஓடியா இருக்கும் திப்பு திப்புன்னு.
ஒரு ஒன்று ஒன்று.
நாளைக்கு விட்டு 4 நாளைக்கு வந்தால் 1.75 போய்டும் சார். இருக்க வேலை விட்டு திப்பு திப்பு ஏறுவாங்க, பஸ் ஏறி ஓடியாங்க திப்பு திப்புன்னு. ஒரு 1,35,000க்கு 17 18 ரிஜிஸ்டரு யாருமே தர முடியாது சார்.
யாருமே தர மாட்டாங்க தமிழ்நாட்டில் யாரும்.
தமிழ்நாட்டில் ஆந்திரா, கர்நாடகா, மலேசியா, துபாய், குவைத்தே போட கிடையாது சார். நம்ம ஆள் நல்லா செய்கிறாங்க. 23 நம்பர் ரெண்டே ரெண்டு ஓனர் சார். வேலூர் நம்பரு TN 23 number, ரெண்டே ஓனர் தான். நல்ல வண்டி தான். 17 மாடலு, 1,30,000. இன்றைக்கி ஒரு நாள் ஆஃபர், நாளைக்கு ஒரு நாள் ஆஃபரு.
ஒரு 85,000 ஓடிக்குது. டீசல் வண்டி நல்லா குட் கண்டிஷன். விட்டுறாதீங்க. இருக்கு வேலை விட்டுருங்க தயவுசெய்து. எங்கேயும் போகிற வேலை செய்ய இருக்கு வேலை அப்படியே விட்டு ஓடியாருங்க. தப்ப தப்பன்னு வரைக்கும் வண்டி தூக்கிட்டு போயினே இருக்கிறீங்க சார். ஒரு நாள் ஆஃபர், ஒரு நாள் இது திங்கக்கிழமை இருந்து திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் ரெண்டு நாள் ஆஃபரு. தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் வருத்தப்படாதீங்க, விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். சார் சரியான வண்டி சார். நம்ம ஒரு பாய் சார், இந்த வண்டி சரியான வண்டி சார். ஃபஸ்ட்டு வந்து 1 ரூபா சொல்லி அப்போ 90 ரூபா கிடையாது. உனக்கு என்ன வேலைக்கு போகணும் அத்தை கேளு. அவர் கூட்ட வச்சு கம்மியாக குத்துறது போங்க கேளு. டாப் மாடல் எவ்வளோ இருக்குது, வாயில் எவ்வளோ இருக்குது கேளு. வாய் எவ்வளோ இருக்குது கேளு. அவர் வாய் கூட்டார கேளு. அந்த வீடியோ பார்த்துட்டு என்ன கேட்பாரு தெரியல என்ன. அதனால் என்ன வந்து வாயில் வந்து கேளுங்க. 1 ரூபாய் கேட்டு 90 ரூபா சொல்லிக்கிறாரு. உனக்கு என்ன இருக்குது வாயில கேளு. வாயில் என்ன வந்து கேளு, எடுத்து குத்துறேன். நன்றி, வணக்கம் சார்.